Welcome to Saathiyamcreations. நம்ம சேனல் வந்து சில அந்நிய சக்திகளால் முடக்கப்பட்டுருச்சு. ஸோ அதனால் நம்மளுடைய ரெண்டாவது சேனலில் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ இதை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நிறைய பேர் வந்து இல்லை எனக்கு இப்போதைக்கு உடல் உறவு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்கிற மாதிரியான சூழ்நிலை நிறைய இருக்குது. பெண்கள் வந்து இல்லை எனக்கு வேணாம், எனக்கு போர் அடிக்குது, இல்லை தூக்கம் வருது, தலைவலிக்குது, குழந்தை அழுகு போகுது, அது இதுன்னு ஏதாவது ஒரு சாக்கு சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்ன அப்படின்னாக்கா, அவங்க வந்து உச்சக்கட்டம் அடையலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த உச்சக்கட்டத்தை எப்படி வந்து அடைய வைக்கிறது, எப்படி அவங்க திரும்ப திரும்ப உங்களை கூப்பிட வைக்கிறது அப்படின்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த உச்சக்கட்டத்தை விரல் வச்சு ரொம்பவே ஈஸியாக கொடுத்துடலாம். என்ன தான் நம்ம ஆணுறுப்பை வச்சு நம்ம நங்கு நங்குன்னு நம்ம குத்திக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா அது அவ்வளோ சரியான முறையில் இருக்காது அவங்களுக்கு. ஓகேவா, உச்சக்கட்டம் அடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளாலேயும் ஒரு 2 நிமிஷம் மேலாம் சொருக முடியாது, சொருவுக்குள்ளே இங்கே ஒழுகி போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா மூடி ஏற்றிட்டு ஃபோர் ப்ளே வந்து கடுமையாக பயங்கரமாக பண்ணி முடித்த பிறகு விரலை எடுத்து அவங்களுடைய பிறப்புறுப்பு இருக்குல்ல, அது மேலே வந்து பருப்பு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், கிளைட்டோரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதியை எடுத்து ஸோ மேலேயும் கீழேயும் சைட்லேயும் நடுவுலையும் போட்டு சர சர சரசரன்னு தேய்ச்சி கீழேருந்து பெண்ணுறுப்புலேருந்து வழியக்கூடிய திரவத்தை எடுத்து வச்சு வழ வழ வழன்னு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாக்கா சும்மா 3 நிமிஷம், அதிகபட்சம் 3 நிமிஷம் தான். அதுவே வந்து அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்குள்ளேயே அவங்க வந்து ஈஸியாக உச்சகட்டம் அடைஞ்சிருவாங்க. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் செய்ய வேண்டிய விஷயத்த 3 நிமிஷத்தில் நீங்கள் ஈஸியாக முடித்து அவங்களுக்கு ஒரு உச்சகட்டத்தை கொடுத்தீங்கன்னா உங்களை சும்மா விட்ருவாங்களா? அடுத்த வாட்டி நீங்கள் கூப்பிட்றதுக்கு முன்னாடியே அவங்களே சிட்டாட்டம் கிளம்பி இருப்பாங்க. போய் வச்சுட்டு உங்களை ஒரு ரொமான்டிக் மூடுக்கு வந்து கொண்டு போகணும் அப்படின்றத முடிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க, இன்றைக்கி சம்பவம் பண்ணுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் யாரெல்லாம் வந்து மனைவியை ரொம்ப ஈர்க்கணும், உடலுறவு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் சுகமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.